Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பு தான். அதாவது கொய்யா பழம் தான். இந்த கொய்யா பழத்தினுடைய நன்மைகள் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சில மருத்துவ குறிப்பு தெரிஞ்சிருக்கும். ஆனால் நிறைய பேர்த்துக்கு இதனுடைய மருத்துவ குறிப்புகள் எல்லாம் தெரிஞ்சிருக்காது. இந்த கொய்யா பழம் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியும் ஒரே ஒரு கொய்யா பழம் சாப்பிட்றதுனால, அதுவும் வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுனால நம்மளுடைய கொழுப்பு சத்து என்பது படிப்படியாக குறையுங்க. கொழுப்பு சத்து ரொம்ப ரொம்ப குறைவாக உள்ள பழம் இது. இதனால் பசியை தூண்டக்கூடிய ஆற்றல் இதில் அதிகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க காலை நேரத்தில். அதே மாதிரி இந்த கொய்யா பழத்தை காலை வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுனால குடலில் இருக்கக்கூடிய வாயுக்கள் முழுமையாக வெளியேறிடுங்க. வாயுக்கள் குடலில் தங்கினாலே வயிறு தொப்பை போட்டுரும். இந்த பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக டெய்லியும் ஒரு கொய்யாப்பழம் சாப்பிடுங்க. குடல் புண்களை முக்கியமாக குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த கொய்யாப்பழத்தில் இருக்குது. அது சிகப்பு கொய்யாவாக இருந்தாலும் சரி, வெள்ளை கொய்யாவாக இருந்தாலும் சரி, சிகப்பு கொய்யா இருந்தால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. நீங்கள் கிடைக்கிற கொய்யா பழத்தை வாங்கி சாப்பிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய ஆண்மைத்தன்மையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. அதே மாதிரி இந்த கொய்யா பழத்தை நீங்கள் வெறுமனா சாப்பிட்டாலும் சரி, அல்லது ஜூஸ் போட்டு சாப்பிட்றதா இருந்தால் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை இதோடு சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி ஜூஸாக எடுத்து சாப்பிடுங்க. சுவைக்கு வேணும்னா பனங்கற்கண்டு கொஞ்சமாக சேர்த்திக்காங்க. இந்த வெந்தயத்தை நம்ம சேர்த்து சாப்பிட்றதுனால சர்க்கரை வியாதி என்பது ரொம்ப சீக்கிரமாகவே கட்டுப்படும். அதே மாதிரி ஆண்களுக்கு ஆண்மைத்தன்மையை ரொம்ப ரொம்ப அதிகப்படுத்துங்க. அதனால் கண்டிப்பாக நீண்ட நேர இன்பத்திற்கு கொய்யா பழத்தை கட்டாயம் எடுத்துக்காங்க.